நீயும் உன் மகனும் மகளும் உன் அடிமையும் அடிமை பெண்ணும் உன் கால்நடைகளும் உன் நகருக்குள் இருக்கும் அந்நியரும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 10வது வசனம். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 10வது வசனம். இன்றைக்கு மாட்டு பொங்கல் இல்லையா? அவ மாட்டு பொங்கல் கொண்டாடிட்டு வர எல்லாருக்கும் நான் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாடுகள்லாம் இப்ப இல்லை, அந்த அளவுக்கு குறைந்து போயிருக்கிறது. கிராமங்களிலே தான் நாம் அதிகமாய் காண முடிகிறது. இந்த உண்மையான உறவும் மகிழ்ச்சியும் அங்கேதான் இருக்கிறது. அப்ப இந்த மாட்டு பொங்கல் ஏன் அப்படின்னா, அதாவது எப்படி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னு கடவுள் படைச்சார் இல்லையா, அதுல மனிதனுக்கும் ஓய்வு நாள் இருக்குது. அப்ப 6 நாள் நீ வேலை செய், ஒரு நாள் உனக்கு ஓய்வு. இப்படி எல்லாருக்கும் ஓய்வு கொடுக்கிறவர். இந்த மாடுகள் பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயிகள் விளை நிலத்துல இறங்கி வேலை செய்வதற்கு இந்த மாடுகள் தான் மிக மிக துணையா இருக்குது. அப்போ இந்த விளை நிலச்சலை விளைச்சலை கொடுக்கக்கூடிய அந்த உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றலை பெறுவதற்கு இந்த மாடுகள் கருவியாக பயன்படுது இல்லையா? அப்போ உழைக்கிறது. அப்ப அது உழைக்கிற அதுக்கும் ஒரு நாள் ஓய்வு தேவை. அப்ப வீட்டுல பணியாற்றுகிற அடிமை பெண் அடிமை மகளுக்கும் ஓய்வு தேவை. அப்ப எல்லாருக்கும் ஓய்வு தேவை. அப்படி என்றால் மனிதன் எப்படி ஓய்வு எடுக்கிறானோ அதே போல கால்நடைகளும் ஓய்வு எடுக்க வேண்டும். அப்ப இது கடவுளுடைய கட்டளை. அதனாலதான் இன்னைக்கு நம்ம தமிழர் திருநாள்ல இது முக்கியமாய் இந்த கால்நடையில ரொம்ப சிறப்பா இருந்த மாடுகளுக்கு நல்ல வர்ணம் பூசி அழகுபடுத்தி அதை கொண்டாடி மகிழ்கிறோம். அதுக்கு நன்றி சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு விவசாயத்துல பத்தின இன்னைக்கு நிறைய கருவிகள்லாம் வந்துருச்சு, இயந்திரங்கள்லாம் வந்துருச்சு. ஆனால் மாடுகள் மட்டுமே அந்த காலத்துல அதிகமாய் நிலத்துல இறங்கி பணியாற்றுது. அப்போ அதற்கு ஓய்வு தேவை. இந்த அருமையான இந்த கொண்டாட்டத்துல பல வீர விளையாட்டுகளும் இணைந்திருக்கிறது. தமிழர்களுடைய அந்த கலாச்சாரமும் இதில் பின்னி பிணைந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாய் உறவுகளும் அங்கே அழகாய் அங்கே எல்லோருமா இணைந்து கொண்டாடுகின்ற ஒரு விழாவாகவும் இந்த மாட்டு பொங்கல் இருக்கிறதுங்க. அப்போ கால்நடைகள், இயற்கை வளங்கள், உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும், மிருக ஜீவன்கள் எல்லாவற்றுக்கும் இந்த நாளிலே ஓய்வு கிடைக்க வேண்டும். ஆகவே ஓய்வு என்பது உழைக்கிறவர்களுக்கு கிடைக்கிறது. ஆகவே உழைக்கின்ற அத்தனை வர்க்கத்தையும் ஓய்வு இந்த நாளிலே நாம் கொடுக்க ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார், கட்டளை கொடுக்கின்றார். ஆகவே எல்லோருக்கும் ஓய்வை கொடுத்து நாம் ஆண்டவரை நாமும் துதிக்க இந்த நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உழைக்கின்ற அத்தனை உழைப்பாளிகளுக்கும் நாங்கள் ஓய்வு கொடுக்கவும், அதே போல கால்நடைகளுக்கும் நாங்கள் ஓய்வு கொடுக்கவும் நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். தொடர்ந்து நாங்கள் செயல்பட கிருபையாரும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.